அனைவருக்கும் வணக்கம். ஸோ வாழ்க்கையில வந்து வலிமை உள்ள பொழுதே என்ன செய்யணும், சேமிக்க பழகணும். ஸோ அதில் சேமிப்பில் பல வழிகள் இருக்கு. ஸோ அது என்னென்ன வழின்றதை அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இன்சூரன்ஸை பொறுத்தளவும் சரி, சேவிங்ஸை பொறுத்தளவும் சரி, எதுவுமே உங்களுடைய நீங்கள் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இருக்குது. எங்களால் வந்து சஜஷன் தான் சொல்ல முடியும், இந்த பாலிசியில் இந்த இருக்குது, அந்த பாலிசியில் அந்த வேல்யூ இருக்குது அப்படின்றது. இது எல்லாமே சரியான நிறுவனம் தானா, சரியான இதுதானா அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணி பண்ணணும். ஸோ என்னுடைய தரப்புல இருந்து அது சம்பந்தமான உங்களுக்கு எல்லா விதமான கிளாரிஃபிகேஷன் 1க்கு 2-3 ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ இதில் எல்ஐசியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாவது வந்து இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி, இது வந்து 26 வருஷங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எந்த விதத்திலையும் விளம்பரம் அப்படின்றது ஒன்று பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து விளம்பரங்கள் தடை செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய CRCS அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சென்ட்ரல் ரிஜிஸ்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி அப்படின்றது. இது ஒரு சொசைட்டி, ஓகேங்களா. இது சொசைட்டினா அந்த சொசைட்டில மெம்பரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நிறுவனத்துல வழங்கக்கூடிய வட்டி விகிதங்கள் கிடைக்கும். ஸோ இதுல கொடுக்கக்கூடிய வட்டி விகிதங்கள் மற்ற எல்லா பேங்க்கு, மற்ற இன்சூரன்ஸ் நிறுவனத்தை தாண்டி இந்த நிறுவனங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது அந்த கஸ்டமர்ஸ்ல இணையிறவங்களுக்கு மட்டும்தான். அப்ப அந்த கஸ்டமரை எப்படி இணையணும் அப்படின்னா, அந்த கோஆபரேட்டிவ் மெம்பரை நீங்க தொடர்பு கொண்டால் மட்டும்தான் நீங்க இணைய முடியும். நார்மலா நீங்க வெளியில இருந்து போனோம்னா என்ன செய்ய முடியாது, உங்களால இந்த திட்டத்துல சேர முடியாது. கம்பல்சரி உங்களை யாராவது ஒருவர் வந்து இந்த சொசைட்டிக்கு அறிமுகப்படுத்தணும். இது ஒரு மல்டி ஸ்டேட் கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி, சில்வாசா அப்படின்ற சில யூனியன் பிரதேசங்களும் இருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க போகுதுன்னா வட மாநிலங்களுக்கும் என்ன செய்யுது, நம்மளுடைய இந்த சொசைட்டி வந்து விரிவாக்கம் செய்யுது. ஸோ வளர்ந்து வரக்கூடிய இந்த நிறுவனம் ஏறக்குறைய 26 வருஷங்களாச்சு. இது பலருக்கும் தெரியாததுனால இந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பத்தின உங்களுக்கு தேவைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு நல்ல சேமிப்பு திட்டம், நல்ல ஒரு குமுலேட்டிவ் இன்ட்ரெஸ்டோட என்ன செய்யறாங்க அந்த நிறுவனத்துல இருந்து கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூ இந்தியா இன்சூரன்ஸ், வெஹிக்கிள் எல்லாருமே நீங்க பண்ணுவீங்க, வெஹிக்கிள் இன்சூரன்ஸ். ஸோ அதுல வந்து நியூ இந்தியா இன்சூரன்ஸ் எப்பயுமே கொஞ்சம் ப்ரீமியம் லோவா இருக்கும், சர்வீஸ் நல்லா கொடுப்பாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்க பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து முக்கியமானது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ். இதுல வந்து நீங்க வெளிநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, கம்பல்சரி இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும் அப்படின்றாங்க. இல்ல ஒருவேளை நீங்க இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா நீங்க இங்க என்ன செய்யணும், இன்சூரன்ஸ் எடுத்துட்டு தான் அங்க போகணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வெளிநாட்டுல வச்சிருக்காங்க. பட் நம்ம உள்நாட்டுல என்ன செய்யறதுல ஒரு கம்பல்சரி இன்சூரன்ஸ் எதுவும் வச்சிருங்க அப்படின்ற எந்த விதமான ஒரு ஃபோர்ஸ் கிடையாது. பட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தான் நல்லது. எப்படி அது நல்லது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ரீசன்னால நீங்க வந்து திடீர்னு வண்டி ஓட்டும் போது கீழே விழுந்துடுறீங்க, கையில் கொஞ்சம் புரோக்கன் ஆயிடுச்சு, ஸோ கம்பல்சரி பிளேட் வைக்கணும்னு சொல்லிடுறாங்க அப்படின்னா குறைஞ்சது 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அப்போ அந்த 1.5 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா செலவாகும்னா நீங்க அந்த பணத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்றதை யோசிங்க. உங்க கையில இருந்துச்சுன்னா நீங்க செலவு பண்ணலாம், இல்ல ஒரு நகை இருந்துச்சுன்னா அடகு வச்சு பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அதை திருப்புறதுக்கு வட்டி கட்டணும். ஸோ இந்த மாதிரி பல விதத்துல கடன் வாங்கணும், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிராபேக் நடக்குது. எல்லாருமே ஆக்சிடென்ட் ஆவாங்கன்னு சொல்லல, ஒருவேளை நம்மளுக்கு நேரம் நல்லா இல்லை அப்படின்னா நடக்க தான் செய்யும். ஓகேங்களா? இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இப்படி திரும்பினா அப்படி திரும்பினா வந்து வந்து போறதுக்கு, இடிச்சிட்டு போறதுக்கு நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஸோ நம்ம மட்டும் சரியா இருக்கிறது முக்கியம் இல்லை. நம்மளுக்கு இப்போ பக்கத்துல வரவங்க, சைட்ல வரவங்க, எதிர்த்த வரவங்க எல்லாருமே வந்து என்ன செய்யணும், கரெக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும். நம்மளுக்கும் நேரம் என்ன இருக்கணும், நல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாம் அமைஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நம்ம தவிர்க்க முடியும். பட் இது எல்லா நேரங்களும் நடக்கும்னா சொல்ல முடியாது. அப்ப இந்த மாதிரியான எதிர்பாராத நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு மிகப்பெரிய தொகையை இவ்வளவு நாள் நீங்க என்ன செய்யுங்க, ஒரு 10 வருஷம் வந்து ஒரு 3 லட்ச ரூபா சேமிச்சு வச்சிருப்பீங்க. திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நமக்கு நடக்கலாம், இல்ல நம்மளுக்கு பிள்ளைகளுக்கு நடக்கலாம், ஸோ நம்மளுக்கு ஒய்ஃபுக்கு நடக்கலாம். யாருக்கு நடந்தாலுமே இழப்பு யாருக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு தான். அப்ப இவ்வளவு பெரிய தொகையை நீங்க என்ன செய்றீங்க, இமீடியட்டா இழக்கிறீங்க. இதே ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தொகையை நீங்க இழக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ ஆல்மோஸ்ட் 95ல இருந்து 100% வந்து எல்லாமே இன்சூரன்ஸே கவரேஜ் பண்ணிடும். அதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றத எங்களை ஏஜென்ட் மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்குரிய கிளியர் கட்டான விளக்கங்கள் சொல்லி அதற்குரிய பாலிசிகளை இஷ்யூ பண்ணுவோம். ஸோ இந்த 2025 சரியான பாலிசி திட்டத்துல எடுத்து நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்கோங்க. அதற்கு லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கு, இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி இருக்கு, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ குடும்பத்துல நேசிக்கிறவங்க கண்டிப்பா காப்பீடு அப்படின்ற ஒன்றை தவிர்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பணக்காரன் ஏன் பணக்காரனா இருக்கிறான் அப்படின்னா அவன் எல்லாத்தையுமே இன்சூர் பண்ணி வச்சிருப்பான். அதை கார்ல இருந்து, வெஹிக்கிள்ல இருந்து, வீடுல இருந்து அவனையும் இன்சூர் பண்ணியிருப்பான். நாளைக்கு ஒருவேளை அவன் இறக்கும் பட்சத்துல ஏதோ ஒரு விபத்துல இறந்துட்டான் அப்படின்னா அவன் 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சிருப்பான், இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருப்பான். அப்ப அவனுக்கு அது கிடைச்சிருச்சு என்ன ஆகும், அவனுக்கு போதுமான அளவுக்கான வருமானம் கிடைச்சிட்டு அவங்க குடும்பமும் பாதுகாக்கப்படும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரியான உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை சேமிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும், உங்களை தயார்படுத்திக்கணும். மேலும் தகவலுக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே நான் வந்து அதில் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.